எப்படி போய் படுத்திருக்கிறா பாருங்க. நம்ம குளிக்க வச்சா குளிக்க மாட்டா. சோப்பு தண்ணியில போய் இப்படி படுத்திருக்கால அலர்ஜி வருமா வராதா? இப்போ நம்ம ஏதாவது பேசுனாக்கா அவளுக்கு கோவம் வரும். இப்போ பாருங்க, குளிக்க வைக்கிறான்னா ஓடுவா. ஆனா அவ வந்து தண்ணியில எவ்வளவு வேணாலும் படுக்கலாம். இப்போ பாருங்க.
ஏலே ஹலோ, இப்படி போய் படுத்துட்டு இருக்கியே எதுக்கு?
சரியா? குளிச்சுக்கோ. இரு, நீ குளிச்சுக்கோ, இரு குளிச்சுக்கோ. வா வா வா, குளி வா, இங்க வா, வா குளி. போனேன்னு போனேன்னு உரிச்சிருவேன்.
குளி வா. எங்க போற?
இப்ப நீ தானே தண்ணியில அந்த அழுக்கு தண்ணியில படுத்த.
குளி.
இது எப்படி உன்னை உள்ள கூட்டிட்டு போறது? இப்ப எப்படி கூட்டிட்டு போறது?
குளிச்சுக்க ஒழுங்கா.
இது என்ன பழக்க பழகுற? ம், பாத்தியா பாத்தியா?
பாத்தீங்களா?
இதேதான் இவ வேலை, இதுதான் இவ வேலை. இவளுக்கு பிடிக்காது.
அப்புறம் சூர்நாய் ஆளுனே, ஒன்னா நம்பர் சூர்நாய் ஆளுனே.
இவ எவ்வளவு வேணாலும் இவ செய்வா. இப்ப இந்த சோப்பு தண்ணியில போய் உட்காந்துருக்கிறாள், எப்படி நம்ம உள்ள கூட்டிட்டு போறது? அப்படியே வந்து சோப்பால வந்து உருண்டுவா. ஏதாவது பேசினா ரோசம் மட்டும் வந்துருக்காங்க பாருங்க. மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு.
குலைக்க ஆரம்பிச்சிருவா.
காலில் இருக்கிற நகத்தெல்லாம் மரியாதைக்கு வந்துருக்கு.
கொஞ்சம் ஆளு.
உனக்கு அடிக்கடிக்கே இப்படி உடம்பு சரியில்லாம போற காரணமே இந்த சோப்பு தண்ணியில எல்லாம் உட்காந்து விளையாடுறதுனாலதான் அலர்ஜி மாதிரி ஆகுது.
ஆமா. ம்.
ஒண்ணு நீயா திருந்தணும், நம்மளுக்கு வலிக்குதே திருந்தணும்.
ஹலோ ஹலோ, குளிப்பாட்டி விட்டோம்ல, அப்புறம் எதுக்கு ஹலோ நீ போயிட்டு போயிட்டு அதுல போய் படுத்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் இல்ல. அவ நீ என்ன சொன்னாலும் அவ கேட்க மாட்டான்.
ஆ? ஹலோ ஹலோ,
அவ கேட்கறாள் இல்ல, அவ கேட்கறாளா இருந்தா பரவாயில்ல, அவ கேட்கல மாட்டேன். இதுவா எங்க போயிட்டே இருக்கிற நீ?
எங்க போயிட்டே இருக்கிற? ஹலோ,
இது பாரு மண் பாரு. நம்ம கிட்ட பணம் காசெல்லாம் இல்ல ஆளு டெய்லி ஹாஸ்பிட்டல் போறதுக்கு.
ம்.
இன்னைக்கு வேலைக்கு போனாதான் சோறு, அந்த நிலைமையில இருக்குது. நம்ம உடம்பு நம்ம தான் பாதுகாப்பா வச்சுக்கணும், புரியுதா?
ஆடாத அங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு ஆடு.
ரொம்ப ஆடாத, சரியா? போய் மரியாதைக்கு போய் நகத்தையெல்லாம் போய் வெட்டு போ. மூஞ்சி வா, மூஞ்சி கழுவு. காலையில வாக்கிங் போயிடுறது, எல்லாம் போயிடுறது ஊரே. ஒரு மூஞ்சி கழுவாது, ஒண்ணும் கழுவாது. வாக்கிங் மட்டும் பாரு, அப்படியே போய் நின்னுக்குது.
அல்ல.
புரியுதா? அவளை பிடிச்சி நகை வெட்டி விடுறா.
ஆ? ம்.
வீடு வர
உங்களுக்கு நகத்தை வெட்டி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நகத்தை வெட்டி விடு.
நகம் ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு. இரு அம்மா, தோட்டி விடலாமாம்மா?
இங்க வா. தோட்டையெல்லாம் விட வேண்டாம், அவளை அப்படியே படுத்து வெட்டு வெட்டு. அவளை நகத்தை வெட்டி விடு. அவளு உள்ள லாக் போடு அவளை.
இருங்க, அவளுக்கு அப்படியே நகத்தை வெட்டலாம்.
உட்காரு கீழே, உட்காரு உட்காரு கீழே.
உட்காரு
நகை வளர்ந்து கிடக்குது. உட்காரு கீழே, உட்காரு கீழே, உட்கார்.
உட்காரு.
நகை வளர்ந்து கிடக்கு, உட்கார் உட்கார். கலக்கட்டு. ஆடாம அசையாம உட்காரணும்,
இல்லம்மா
பேசாம உட்காரணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு நகமே இவ்வளோ பெருசாக தான் இருக்க மாட்டேங்குது. ஏய் இரு,
போய் இது கூட்டிகிட்டு போய் வெட்டுற அளவுக்கெல்லாம் இங்கே வசதி இல்லை, புரியுதா? நம்ம நம்மளே தான் சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம நம்ம சுத்தமாக இருந்துக்கணும்.
ஏய்.
இந்த உட்கார் கீழ.
உட்காரு. உட்காரு.
உட்கார்.
உட்காரு.
உட்கார். இன்னைக்கு யார் எனக்கு கமாண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, உட்கார்.
உட்காரு. உட்காரு.
ரொம்ப குறும்பு, உட்கார் உட்காருன்றல.
உட்காரு ஆளு. கொஞ்சம் பாருங்க, அடங்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவள் அடங்க மாட்டா ஃப்ரெண்ட்ஸ், அவள் அடங்க மாட்டா. அவளுக்கு தான் நம்ம அடங்கணும்.
இல்லம்மா, ரத்தம் தெரியுது.
ம். ம். இந்த காலில் ஒவ்வொரு காலில் பெருசாக இருக்குது பிரபா. அந்த காலை வெட்டு.
ஆமாம்மா.
இந்த பின்னாடி காலில், அது அந்த முன்னாடி காலில் வெட்டு.
ஏய்.
இந்த காலில் வெட்ட வேண்டாம், அந்த காலில் வெட்டு.
அல்ல, உட்காரு உட்காரு, அடிச்சு போடுவேன். உட்காரு உட்காரு ஆளு.
அவ ஐயா அவ திருந்த மாட்டா. நீ ஆடினா ரத்தம் வந்துடும்.
எங்கம்மா நகம்?
ஆ ஆ வை. நீ ஆடினா ரத்தம் வந்துடும் ஆளா, அப்புறம் பார்த்துக்கோ. போது பிரபா, கொஞ்சமாக வெட்டு, ஏதோ பிளட்டு வந்துட போகுது.
ம். ஆமா, பிளட் வந்துடும்.
அது அது வேற கண்ணில் பார்க்க முடியாது.
அது வேற இல்லை, பிளட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் வெட்டும் போது பிளட் ஆயிடுச்சு,
இப்படியே தான் ஆடுவா, ஆடி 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 ஆடி.
ரொம்ப பிளட் வந்துருச்சு.
போன ட்ரிப்பு இப்படி வெட்டுறப்ப பிளட்டு வந்துருச்சு காலில்.
அலு இரு
பாருங்க நீங்கள். எங்க அந்த குச்சி எட்டு வர இருடா.
ஃப்ரெண்ட்ஸ், வெட்டுற வெட்டல.
அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு கடைக்கெல்லாம் கொடுத்து ரத்தம் வருதா?
இதெல்லாம் வந்து சோப்பு கலர்ல இருக்கு உள்ள நகத்தோட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டாம் விட்டுடு, வேண்டாம் விட்டுடு. நீட்டமாக இருக்கிறது மட்டும் வெட்டி விடு.
கொஞ்சமா இருக்கிறது மட்டும் தான் வெட்டுறோம்.
ம் ம்.
ஏன்னா போன டைமே ரத்தம் வந்துருச்சு, கொஞ்சம் சேர்த்து வெட்டி விட்டோம்.
இவளை கூட்டிகிட்டு எங்காவது கூட்டிகிட்டு போய் ஏதாவது பண்ணலாம், கூட்டிகிட்டு போய் வெட்டலான்னாலும்
அதாவது இந்த நகத்தை மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா சேர்த்து கொஞ்சம் வெட்டி விட்டோம். அப்புறம் மஞ்சள்லாம் வச்சு அப்புறம் நின்றுச்சு பிளட்டு.
அது பயம். ஏன்னா கூட்டிகிட்டு போகலாம், இது கார்லேயும் ஏறுறதில்ல, பைக்லேயும் ஏறுறதில்ல, எதுலங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது?
ம்.
ஹாஸ்பிட்டலும் கூட பக்கத்தில் இருக்குது, சரி கூட்டிகிட்டு போயிடுறோம். மற்றபடிக்கு இவ்வளோ லாங்லேயெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கூட்டிகிட்டு போனாலும் விட மாட்டான்.
இவன் பெருசா பெருசா நகம் ரொம்ப பெருசா வளரும்.
ஏன்னா நம்ம சின்னதுலேருந்தே அவளை காரில் கூட்டிகிட்டு போய் பழகியிருந்தா பரவாயில்ல, பைக்கில் தான் கூட்டிகிட்டு போய்க்கிறோம் குட்டியிலையெல்லாம்.
அந்த கால் காமி, இந்த கால் காமி, இந்த கால் காமியாலு.
இப்போ பைக்லேயும் உட்கார மாட்டேங்கிறா. ஏன்னா பைக்கில் உட்கார வைக்க முடியாது.
அட அந்த கால் காமியாலு.
அந்த கால் தான் வெட்டுறா, பின்னாடி கால் பாரு.
அதெல்லாம் பிளட்டு ரத்தமா இருக்குமா? இங்க பாரு, இங்க வா, பக்கத்துல கொண்டு வா கேமராவை.
ஆ அங்கே இங்கே இவ்வளோ நீட்டமாக இருக்கேடா.
தெரியுதா? இந்த பிளட்டா இருக்கு. இதெல்லாம் இப்ப ரத்தம். இது சதை உள்ள இந்த மாதிரி இருக்கு சதை.
சரி விட்டுடு, ஏதாவது அது வேறு ரத்தம் வந்துடுதுன்னா அது வேறு கண்ணில் பார்க்க முடியாது, விட்டுடு.
அதெல்லாம் பார்க்க முடியாது. அது நாய், அந்த நாய் அங்க போயிருந்தோம்ல நம்ம, அந்த பூவெல்லாம் இது வாங்குறதுக்கு, செடி கொடிலாம் இது செடியெல்லாம் வாங்குறதுக்கு அங்க ஒரு நாய் படுத்துருந்துச்சுல, அதுக்கு இப்படிதான் இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா வயசு அதிகமாயிருச்சு அதுக்கு.
ஆ ம்.
வயசு அதிகமாகவே நகை ரொம்ப பெருசா வளருது.
இவளுக்கு 2 வயசு தானே ஆகுது.
நகை எக்ஸ்ட்ரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இதுலயும் சதையாதாம்மா இருக்கு.
ம் சரி விட்டுரு, ரத்தம் வர மாதிரி இருந்தால் நீ வெட்ட வேண்டாம்.
ஆமா, ஏன்னா ஃபுல்லா சிவப்பு கலரா இருக்கு.
ம் போம்மா அம்மா போம்மா, போய் ஆடு போ.
தேவகி, ஏ தேவிகா,
போ போ தேவிகி போய் ஆடு, தேவிகா போய் ஆடு போ.
ஏம்மா தேவிகா
போ, நீ எதுவும் பண்ண வேண்டாம், நகை வெட்ட வேண்டாம், மூஞ்சி கழுவ வேண்டாம், குளிக்க வேண்டாம், நீ இப்படியே சுற்று போ.
வா.
இங்கே வா, சுரண்டி விடலாம்.
போ. ஒரு குழந்தைய கவனிக்கிற மாதிரி கவனிச்சாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டே. நீ போ, உங்க கூட மனுஷன் பேசனுக்கு முடியாது. அப்படியே நகை வெட்டி கிழிச்சிட்டா பாருங்க, அப்படியே ஓடுறா பாருங்க. அங்கே பாருங்க, பாருங்க என்ன ஆட்டம் ஆடுறான் பாருங்க.
என்ன ஆட ஆடுறா பாருங்க. ஏய் ஆளு, ஏய் அண்ணே,
ஆ பாருங்க, ஆ ஆ பாருங்க, நகை வெட்டுறக்காம பிடிச்சிருவான்ட்டு எப்படி ஓடுறா, நாட்டம் காட்டுறான்னு.
அழுங்க வா, அண்ணே
ஏய் வெயில் ஜாஸ்தியாக இருக்கு, வேணா வந்து குளிச்சுக்க கொஞ்சம் நல்லா க்ளீனாக.
வாடி. நகை எங்க வந்திருக்குன்னு
வந்து குளிச்சுக்க, சும்மா சுற்றுவா.
நகம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை மட்டும் தான் நகம்.
ம் ம் பாருங்க நகை இவ்வளோதான், சதை ஓவர்.
இவ்வளவுதான் இவளோட நகம். மற்றதெல்லாம் சதையா இருக்கு, ஃபுல்லாவே சதையா தான் இருக்கு அவளுக்கு.
ஐயா நீ வர வேண்டாம் சாமி, டேய் நீ பிடிக்காதடா.
அது ஒத்த வெட்டினா கண்ணை பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு ரத்தம் வந்து அவ போய் உக்காந்துருக்கிறதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ ஆ
ரொம்ப சங்கட்டமாயிரும். போன டைம் ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு, தெரியாம வெட்டிட்டாங்க. அப்புறம் மஞ்சள்லாம் அம்மா மஞ்சள்லாம் வச்சு இது பண்ணிட்டாங்க.
வாயோட்டு அப்படியே அந்த நாக்கு அப்படியே அந்த நாக்கை வச்சு வெட்டணும், நாக்கை வெட்டணும், அப்போ தான் அடங்குவா.
நாக்கு சேர்த்து அனுப்பி விடலாம் வா, நாக்கு வெட்டி விடலாம். வா, நாக்கு வெட்டலாம்.
சரி நாக்கை வெட்டு, நாக்கை வெட்டிடு.
நாக்கு நீட்டு, அந்த நாக்கு நீட்டு,
ஏண்டா நகத்தவே கொடுக்க மாட்டேங்கிறா, நாக்கை வெட்ட கொடுத்துருவாளா?
நாக்கு வெட்டலாம் கொடு.
நம்மளை வெட்டி விட்டு ஓடிடுவா.
ஹலோ, நாக்கு வெட்டிக்கலாம் கொடு.
புட்றா புட்றா, குளிக்க வைக்கலாம், புட்றா புட்றா புட்றா, குளிக்க வைக்கலாம், புடி.
நாக்கு காமி. வா,
சும்மா நேற்றா குளிச்சிருக்கா.
அதான் குளிப்பாட்டல வா, குளிக்கலாம் வா, குளிக்கலாம் வா, குளிக்கலாம் வா.
ம் குளிக்கலாம். ஐயோ சாமி, கீழே கீழே.
சரியா? குளி குளி, தண்ணி குடி குடி, தண்ணி கொஞ்சம் குடி.
என்னடா மழை வருமா என்ன?
ஹலோ
சூர்நாய் சீக்கிரம் வந்துருச்சு. சூர்நாயே சூர்நாயே என்னத்தை எழுது கட்டினாலும் அது அப்படிதான் நிற்கிது.
சிறுநாய், அத்த சிறுநாய் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறாளாட்டுக்காவ. ஹலோ, நகத்தை வெட்ட விடாம பண்ணிட்டு தப்பிச்சுக்கிட்டேன் இன்னைக்கு. இரு, நகை வளராம போயிருப்பது உனக்கு. அன்னைக்கு இருக்கு பாரு உனக்கு. இந்த அண்ணன் வைக்கிறேன் பாரு உனக்கு வேட்டு.
புரிதா பிரபு, ஆயுத பூஜைக்கெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. வீடு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப நானும் க்ளீன் ஆயிடுறேன் பிரபு, ரொம்ப பண்ணாதடா பிரபு அப்படின்னு சொல்லிடுமா.
ம்
போதில்ல உனக்கு தண்ணி போதுமா?
குடிச்சுக்கா.
வேணுன்னே தான் குடிப்பாடா.
ம் குடிச்சுக்கால. குட் கேர்ளு, குட் கேர்ள் தானே?
அது ஏன்டா
ஹலோ, நல்ல ஒன்றா நம்பர் குட் கேர்ள் இல்லையா?
ஒன்னா நம்பரா? இவ்வளோ
பாப்பா இப்போ தான் வருதாட்டு கடையில் போயிட்டு, கடைக்கு போயிட்டு.
ஆமாம், ஒவ்வொருத்தர் தண்ணி இல்லாமல் என்ன கஷ்டப்படுறாங்க. இங்கே தண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க. என்ன பண்ணுறது? ஆமாம்,
நகத்தை வெட்டலாம், இன்னும் கொஞ்சம் நகத்தை வெட்டிடலாமா?
ஒரு பைப்பு தான் வாங்கிட்டு வந்து மாட்டு போட.
பயம் போயிடுச்சு, வெட்ட மாட்டான். எங்க வெட்டலாம்? ஏன் தைரியமாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், அதிசயமாக இருக்குது.
ஒரு ஒரு பைப் வாங்கிட்டு வந்து மாட்டி விடு போ.
அல்ல வெட்டி விட்றேன். ம்
ஒரு 100 ரூபா தான் போனால் போதும்.
ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க மாதிரி இருக்கு. இரு, அந்த நகத்தை பார்க்கலாம். எங்க பார்க்கலாம். இரு ஆளு கொஞ்சம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா
ஃபுல்லாக பிளட்டாக தான் இருக்குது, உள்ள சதை தான் தெரியுது.
சரி விட்டுரு விட்டுரு, வா போகலாம்.
வெட்டினா மொத்தமாக வெட்டுற மாதிரி ஆயிரும், பிளட் வந்து. எங்க இந்த நகத்தை காமி. இது இன்னும் கொஞ்சம் வெட்டலாம் மாட்டேங்குமா?
இது நீ தான் வெட்ட முடியாதுங்கிற, அப்புறம் வெட்டலாங்கிற.
இதே எடி
நீ என்னமோ நீயே முடிவெடுத்து நீயே பண்றப்பா.
இருமா.
ஆ
ஹலோ, ஒரே நிமிஷம் இரு.
எப்படி இப்படிதான் வச்சு வெட்டுவீங்களா ரெண்டு பேரு? அதான்
அத ஓடுற மாதிரி தெரியுது அவளுக்கு.
அம்மா இருமா, நீ சும்மா வந்து மேலே ஏறுற வலிக்குது தெரியுமா பத்தியா?
இரு. ஏய் அடி அடி வாங்கி போயிரு. இரு, ஆபரேஷன் சக்சஸ் பண்ணலாம். அல்ல ஆபரேஷன் வேணா.
உனக்கு சார் வேணாம் விட்றா, நீ கொஞ்சம் வளரட்டு விட்றா. டேய் அவ துள்ளுவா, ஏதாவது ரத்தம் வந்துருச்சு நீ செத்தடா என்கிட்ட. கொஞ்சம் இன்னும் முன்னாடி விட்டுறா.
ஏய் இரு,
டே வேணாண்டா விட்டுடா. நீ வெட்டுறதை பார்த்தா என்னமோ ஆட்ட மாட்ட வைக்கிற வெட்டுற மாதிரி வெட்டுற.
அங்க வாரு, ஒரு ரூபா பாரு.
வேணாண்டா வேணாண்டா விட்டுடுடா விட்டுடா.
சரி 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 இருமா,
கொஞ்சமா கொஞ்சமா வெட்டு.
லைட்டா கொஞ்சோண்டு வெட்டலாம். இரு, அது ரொம்ப லென்த்தா இருக்கு, கொஞ்சோண்டு வெட்டிக்கலாம். ஹலோ, கொஞ்சோண்டு வெட்டலாம், இரு.
நீ ஆடி ஆடியே இருக்கிறதோட தோஸ்தி பண்ணிடுவாளோன்னு. நீ ஒரு ஆகாவலி ஆளான்னு.
பிளட் வருதா?
பிளட்டு வருதா தெரியலையே.
வராது வராது.
வராது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தா கொஞ்சோண்டு தான் வெட்டியிருக்கேன். இதோ
அங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் தான் வெட்டி இங்கே பாருங்க.
காமிமா,
இதை
கொஞ்சம் வெட்டலாம், இன்னும் கொஞ்சம் வெட்டலாம். சும்மா விளையாட்டுக்கு பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றான்னு.
கொஞ்சம் வெட்டிக்கலாமா?
ஹலோ வா, காலை கொடு, காலை கொடு, காலை கொடு, காலை கொடு, காலை கொடு, காலை கொடு.
நீ கொஞ்சோண்டு வெட்டலாம் வாமா.
ஹலோ அல்ல, கொஞ்சம் காலை குடுறி.
நீ அவகிட்ட உன்கிட்ட சிக்கருக்கா வேணா கிறுக்கியா என்ன? பைத்தியக்காரியா என்ன? இல்லை அவள் பைத்தியமா என்ன?
சரியான
ஆ ஏற்கனவே வரமாட்டா, குளிக்க வைக்கிறனால வரமாட்டா.
கொஞ்சம் காலை கொடு. இன்னொரு நகத்தை வெட்டலாம். சும்மா விளையாட்டு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றான்னு பார்ப்போம்.
சரி நீ வாக்கிங் போறியா என்ன? வாக்கிங் போறியா?
ஆ ஆமா, வாக்கிங் போலாமா?
வாக்கிங் போறியா? ஓ சரி சரி. பெல்ட் எங்கே வச்சிருக்கிற? போய் எடுப்போ வா வா, வாக்கிங் போகலாம் வா.
வாக்கிங் போலாமா? வா, நகை வெட்டிட்டு வாக்கிங் போலாம். இல்ல, இன்னும் கொஞ்சம் வெட்டலாம்.
சரி விட்டுரு, கூட்டிகிட்டு போகாத, விட்டுரு விட்டுரு.
ஐயா இங்க வாடி. அதான் என்ன ஆடுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சு போச்சு, இவன் முடிச்சு விட்டுருவான் நம்மள, தட்டு வர வரைக்கும் வெட்டுவான் அப்படின்னு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இவ கூட ஆடிட்டு இருந்தேன் நான் இங்கே தலை சுற்றி விழுந்துருவேன். எனக்கு பசிக்குது ரொம்ப, நான் கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸு.
சரி நான் வெட்டல, வா
இவனும் அவளும் ஏதோ ஒரு வழி ஆக்கிட்டு வரட்டு.
வெட்டல வா.
ஆ நான் குளிக்க வைக்கிறப்ப போராடுவேன், இன்னைக்கு இவன் போராடட்டும், நான் போகிறேன்.
புடி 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 அதான் புடி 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 புடி.
இந்தாடா பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட vlog end பண்ணிக்கலாம்.
நகை ரத்தம் ஃபுல்லாக மேடம் போல.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இல்லை, ரத்தம்லாம் வரல.
வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் யாரோட வீடியோ எல்லாம்
சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ பாய் சொல்லிடு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு.
இருடா. யாரோட கண்டென்ட் எல்லாம் போடலைங்க. நாங்கள் ஓன் கண்டென்ட் தான். எங்கள் நாய்க்கிட்ட நாங்கள் உண்மையாக எப்படி இருக்கோமோ அப்படி தான் போடுறோம். பாருங்க, பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புது உறவுகள் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். ஹலோ பாய் சொல்லிடுமா. ஹலோ பாய் சொல்லிடு. பாய்.